விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
விண் கற்கள் இருக்கு தானே, அதை பற்றி பேச போகிறோம்.
ம்
விண்கற்கள் நூற்றுக்கணக்கான விண்கற்கள் ஒவ்வொரு நாளும் பூமியை கடந்து போய்கொண்டே தான் இருக்குதுலாம்.
ம்
ஆனால் அதுல சில கற்கள் பூமியில விழும், அப்படிதான்
ஆமாம் ஆமாம். எனவே பூமியில விழும் பட்சத்தில் பாதிக்கப்படுவது மக்கள், பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களாகிய நாங்கள் தான்.
மக்கள். உம் நூற்றுக்கணக்கான விண்கற்கள் பூமியை கடந்து போய் கொண்டிருக்கும் நிலையில இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பெரிய அளவிலான விண்கற்கள் பூமியில விழுந்தன. பொதுவாக விழுந்தான், ஆனால் சின்ன சின்ன கற்கள் விழும்போது பெருசா தெரியாது.
ம் தெரியாது.
அதே மாதிரி விழாமலும் சில கற்கள் பல கற்கள் உம் சில பல யாரோ எரிஞ்சிட்டாங்க அந்த வீட்டுல வந்து விழுது கூரையில டொங்கன்னு, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எரிஞ்சிட்டான் கல்ல விழு என்று சொல்லி கொண்டிருப்பாங்களே ஒழிய மேல இருந்து தான் விழுந்துச்சுன்னு தெரியாது.
யாரும் கல்லெறிஞ்சிட்டு போற மாதிரி தான் உணர்வாங்களா? அதானே அதான் தெரியாது.
அது சாதாரணமான சின்ன சின்ன கற்கள் விழுகிறது பொதுவாக நடக்கும்.
ஓ
அதை தாண்டி பல நூறு கற்கள் ஒவ்வொரு நாளும் பூமியை கடந்து போய்கொண்டே இருக்கு, விழாமலே பூமியில விழாமலே கடந்து போய் கொண்டிருக்கு.
ம்
இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ரஷ்யாவின் தலைநகரம் பகுதியில கற்கள் விழுந்திருக்கு.
ம்
அந்த கற்கள் பாரிய அளவிலான கற்களா இருந்திருக்கு.
விழுந்து மக்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பல பேர் காயமடைந்திருக்கிறாங்க.
ஆயிரத்தி இருநூறு பேர் உம் ஆயிரத்தி இருநூறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள்.
ம்
ஆகவே இப்ப இனி வருகின்ற காலகட்டங்களிலையும் பூமியில இப்படி விண்கற்கள் விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்
அந்த மாதிரி விண்கற்கள் பூமியை நோக்கி வரும்போது அதை திசை திருப்புறதுக்கு வழி இருக்காண்டு நிறைய நாட்களா யோசிச்சுட்டு இருந்தாங்க, ஆய்வெல்லாம் செய்தாங்க.
சரி, ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறாங்க.
உம்
மேற்கொண்டு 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 இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க.
அமெரிக்காவினுடைய ஒரு ஆய்வகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதாவது அணு கதிர்வீச்சு மூலமாக அணு கதிர்வீச்சு அணு அணு கதிர்வீச்சை மேற்கொண்டு அந்த அந்த விண்கற்கள் மீது பாய்ச்சி அதை திசை திருப்ப முடியுமா?
ம் ஓகே.
பூமியை நோக்கி வரும் அந்த விண்கற்களை திசை திருப்ப முடியுமா?
ம்
திசை திருப்பி வேற பக்கம் அனுப்ப முடியும், அதுக்கான சாத்தியம் இருக்கிறது என்று அந்த தேசிய ஆய்வகம், அமெரிக்காவில் இருக்கிற தேசிய ஆய்வகம் ஒன்று நிரூபித்திருக்கிறது. விஞ்ஞானிகள் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ம்
சரி, இப்படியே நாங்கள் லெபனான் பக்கம் போயிட்டு வரலாம். தொடர்ச்சியாக இஸ்ரேல் லெபனான் பிரச்சனை போர் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது.
ம்
நேற்றைய தினமும் அங்கே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு ஐம்பது சிறுவர்கள் உட்பட ஐநூற்று ஐம்பதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக லெபனான் அறிவித்திருக்கிறது. பாருங்கள், என்ன மிலேச்சத்தனமான தாக்குதல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக.
இந்த இரு நாட்டு பிரச்சனைகள் ஆரம்பித்து மேற்கொள்ளப்பட்ட மிக பாரிய அளவிலான தாக்குதல்களாகத்தான் இவையெல்லாம் பதிவாகி இருக்கின்றன.
ம்
ஏற்கனவே அறிவித்தல்களும் விடுக்கப்பட்டிருக்கின்றன, நாங்கள் தொடர்ச்சியாக தாக்க போகிறோம், அதனால் பொதுமக்கள் விலகி போங்கள் என்று. உலகம் தட்டி கேட்கறதுக்கு முயற்சித்தாலும் தடுக்க முடியல.
ஆமாம், வெளிநாட்டு செய்திகள் இப்ப என்ன தெரிவிக்கிறது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நிறைவடைந்த இந்த உள்நாட்டு போரை விடவும் தற்போது லெபனான் அதிக அளவில் பாதிப்படைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே பாதிப்புகள் அதிகமாக பதிவாகிக் கொண்டிருக்கிறது, உயிரிழப்புகள் அதிகமாக பதிவாகிக் கொண்டிருக்கிறது.
ம்
இந்த ஒரு போர்ச்சூழல் காரணமாக அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலை வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் சரி.
ஓகே, இப்ப நாங்க அப்படியே எங்க ரஷ்யா பக்கம் போயிட்டு வரலாம்.
ம்
ஜோ பைடன் இருக்கிறார் தானே, அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், அவர் சொல்லியிருக்கிறாங்க ரஷ்யாவுக்கு நல்ல இது போல என்ன, உக்ரைனுக்கு உக்ரைனுக்கு நல்ல சப்போர்ட் போல.
ம் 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 உக்ரைனுக்கோ உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றாரு தானே.
ஓ அதுதான் அதுதான்.
ம்
எனவே இந்த ரஷ்யாவுக்கு எதிரான போரில் வந்து உக்ரைன் வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அந்த நாட்டை நாங்கள் கைவிட மாட்டோம் என்றும் ஜோ பைடன் சொல்லியிருக்கிறார். அந்த ஐக்கிய நாடுகள் பொது சபை கூட்டத்தில் அவர் வந்து பேசும் பொழுதுதான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்.
ம் உண்மையிலுமே ஏன்னா ரஷ்யா யுக்ரைன் யுத்தத்தில் அமெரிக்கா நேரடியாக யுக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கிறது.
ம்
பொதுவாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒத்து வராதானே.
ஒத்து வராது தானே. எனவே இப்ப நேரடியாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதுடன் அங்க வந்து கைதிகளாக இருக்கிறவங்களெல்லாம் விடுவிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்காங்க. ரஷ்ய ஜனாதிபதி நடத்தி வரும் இந்த போர் தோல்வியை சந்தித்துள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் போர்ல தோல்வி அடைஞ்சிருக்காராம்.
உம் பாருங்க, ரஷ்ய படை தோல்வி என்று சொல்லி ஜோ பைடன் சொல்லும் போது நாசா அதே மாதிரி ரஷ்யா இந்த ரெண்டு நிறுவனங்களும் ஒன்றா சேர்ந்து விண்வெளி வீரர்கள் மூன்று பேரை அனுப்பியிருந்தார்கள் விண்வெளிக்கு.
<laughs> ம் ம்
அந்த மூன்று பேரும் வெற்றிகரமாக பூமியை நோக்கி வந்தடைந்திருக்கிறார்கள்.
ம்
ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். நாசாவும் ரஷ்ய விண்வெளி வீரர்களும் ஒன்றாக சேர்ந்து பயணம் செய்திருந்தார்கள். எனவே அந்த பயணம் மிகவும் வெற்றிகரமான பயணமாக மாறியிருக்கிறது. ஆய்வினுடைய முடிவுகளோடு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களை மிகவும் அன்போடு பெருமையோடு உறவினர்கள் இன்னும் அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து வரவேற்றிருக்கிறார்கள்.
சரி.
ஒரு பக்கம் இப்படி ஆய்வு பணிகளின் போது இப்படி சேர்ந்தும் பயணிப்பார்கள், மறுபக்கம் இப்படி முரண்பாடோடும் இருப்பார்கள்.
ம் குழப்பம். <laughs>